வணக்கம் and welcome to our channel. நம்ம தென்காசி மாவட்டத்தில் சூப்பரான ஒரு ரெசிடென்சியல் ஏரியாவில் ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் ஒரு பிளாட்டு சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். தென்காசி மாவட்டத்தில் வாடிக்கையாளருக்கு பிடிச்ச மாதிரி லோ பட்ஜெட்டில் வீடு, இடம், தோப்புலாம் நாங்கள் சேல் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் தென்காசி மாவட்டத்தில் வீடு, இடம், தோப்பு வாங்கன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். இந்த பிளாட்டு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வல்லம் முதலியார் தோப்பில் தாங்க அமைஞ்சிருக்கு. எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா குற்றாலம் செங்கோட்டை மெயின் ரோட்டில் குற்றாலம் ஹெரிட்டேஜ் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் உள்ள வர கட் ரோட்டில் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க அமைஞ்சிருக்கு இந்த பிளாட்டு. இருபத்தி நாலு அடி தார் ரோடு வசதியோட நாற்பத்தேழுக்கு எண்பத்தி ரெண்டுங்க அளவில் மொத்தமாக எட்டு புள்ளி எண்பது சென்ட் தாங்க இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். பஞ்சாயத்து அப்ரூவலில் ரோட்டு மேலேயே வடக்க பார்த்த கிழக்க பார்த்த மனையாக சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு சைடு ரோடு ஆக்சஸோட கார்னர் பிளாட்டாக நல்லா சமுக்கமாகவே அமைஞ்சிருக்கு. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த இடத்த ரெண்டாக பிரித்து கூட வாங்கிக்கலாங்க. வல்லம் முதலியார் தோப்பில் வீடு கட்டியிருக்கிற மேக்ஸிமம் பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா விஐபிஸ், கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் தான். நீங்களும் இந்த மாதிரி ஒரு ஏரியாவில் ஒரு எட்டு சென்ட், எட்டே முக்கால் சென்ட் வாங்கி கார்டன் செட்டப்பில் வீடு அமைச்சு குடியேறதுக்கு தாராளமாக இந்த இடத்த சூஸ் பண்ணலாங்க. வல்லம் சரௌண்டிங் ஃபுல்லாகவே இடம்லாம் ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகி நாளுக்கு நாள் இடத்தோட வேல்யூ ரொம்பவே அதிகமாக ஆகிக்கிட்டே இருக்குது. நீங்கள் லோ பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காண்டி இந்த இடத்த வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த இடத்த வாங்குறது மூலிமா நாலு சைடுமே உங்களுக்கு பென்சிங் வேலி ஃப்ரீயாகவே வந்துடும். குற்றாலம் மெயின் அருவி ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் குற்றாலம் ஐந்தருவி ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் தாங்க அமைஞ்சிருக்கு இந்த இடத்துல இருந்து. Bharat school, Sethu school, drizzle restaurant, Ramachandra super மார்க்கெட்டுன்னு சொல்லி இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இந்த இடத்துக்கு ரொம்பவே பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த இடத்தோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு, சைட் விசிட் பண்ணுறதுக்கு மேலே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிக்கும் பட்சத்தில் ஓனர்கிட்ட பேசி ரொம்பவே கம்மி பட்ஜெட்டுக்கு நாங்களே வாங்கி கொடுக்குறோம். நீங்களும் தென்காசி மாவட்டத்தில் வீடு, இடம், தோப்பு வாங்க விற்கிறதுக்கு சாரல் ப்ராப்பர்ட்டிஸோட வாட்ஸ்அப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறோம். உடனே ஜாயின் பண்ணுங்கள். சாரல் ப்ராப்பர்ட்டிஸை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.